there were no laptops and iPhone and iPhone apples Apple அந்த காலத்தில் இருந்து பெருமானார் ஆண்டுகளுக்கு முன்னால் நீங்கள் எந்த பிரச்சனையை சந்தித்தாலும் அதற்கு குரானிலே விடி கபலக்கும் நீங்கள் என்ன நடந்ததோ அத்தனையும் அல்லாஹ் குரானிலே வைத்திருக்கிறார் இன்னைக்கு உள்ள இந்த சயின்ஸ் புரியல இதை தாண்டி இன்னும் என்ன வரும்லாம் தெரியல அத்தனையும் குரானில் இருக்கிறது நீங்கள் வாழ்நாளில் சந்திக்கிற பிரச்சனைகள் பதில் குரான் சொல்லுது வாடாங்குது நீ பேசுறியா இங்க வந்து பேசு வா அந்த வேதத்தை ஆய்வு செய்ய வேண்டும் என்று கிளம்பிய எல்லாரும் இன்றைக்கு முஸ்லிம்களாக மாறிக்கொண்டே இருக்கிறார்கள் முதல்ல இதுக்கு எதிராக பயணப்படுகிறார்கள் குரானுக்குள்ள வந்த அப்படி முஸ்லிம் சரண்டர் ஆயிடுறான் தன் வாழ்நாளில் ஒரு தடவை கூட பொய்யுரைக்காத சத்திய தூதர் செல்லல்லாக அழகிவசல்லம் அவர்கள் சொன்னார்கள் எவர் ஒருவர் அல்லாஹுவினுடைய வேதத்தை எடுத்து தொட்டு தடவி அதை கண்ணிலே ஒத்தி கொண்டு அந்த வார்த்தைகளை படிக்கிறாரோ நுபூவத்தினுடைய ஒளி அவருடைய இதயத்தில் இறங்குகிறது பொய்யே உரைக்காத சத்திய தூதரின் வார்த்தை அது பெருமானார் சொல்லுகிறார்கள் ஒரு மனிதன் இறந்து கபரிலே கொண்டு போய் வைக்கப்பட்டால் அவன் ஓதிய குரான் அவனோடு வந்து நிற்கும் வேற எதுவுமே வராது அங்கே கைதட்டி அழைச்ச உடனே இங்க வர்றதுக்கு பதினைஞ்சு பேர் இருக்கான் வீட்டுல அங்க யாரும் கிடையாது கைதட்டியல்ல கோஹோ என்று அழுதாலும் கூட கேட்பதற்கு நாதியற்ற இடம் அது கெனை டெல் ஹு இஸ் இன்டெலிஜென்ட் ஹூ இஸ் இன்டலெக்ட் உங்கள்ல அறிவாளி யார் என்று நான் சொல்லட்டுமா பெருமானர் கேட்க உங்கள்ல வெவரமானவர்கள் புரிந்தவர்கள் யார் என்று நான் சொல்லட்டுமா இந்த உலகத்தில் சுகமாக வாழ்வார் நல்ல பெரிய வீட கட்டுவார் பிஎம்டபிள்யூ காரை வாங்கி வாசல்ல நிப்பாட்டுவார் நல்ல போவார் வருவார் எல்லாம் செய்து கொண்டு தான் வாழுகிற போதே தன்னுடைய கபரையும் சரி பண்ணிடுவார் அவர் தான் அறிவாளி பெருமானார் இந்த வேதத்தை கொண்டு வந்து கையிலே கொடுத்து விட்டு சொன்னார்கள் இது போதும் போதும் இது போதும் உங்கள் குழந்தையினுடைய கையில வெறும் குரானை கொடுங்கள் மற்ற வாழ்க்கையை அது சொல்லிக் கொடுக்கும் இதுதான் நமக்கான வாழ்க்கை அல்லாஹுவனுடைய வேதத்திற்காக வேண்டி இங்கே குடுமி இருக்கிற இந்த கூட்டம் இருக்கிறதே இறைவனால் ஒப்புக்கொள்ளப்பட்ட கூட்டம் இதுதான் நமக்கான வாழ்க்கை இன்னொரு வாழ்க்கை கிடையாது பெருமானார் இந்த வேதத்தை கொண்டு வந்து கையிலே கொடுத்து விட்டு சொன்னார்கள் இது போதும் போதும் இது போதும் அல்லிமு அவுலாதக்கும் அல் குர் அல் குர் அல்லிமுகும் குள்ள செய்யு சொல்லுவாங்க உங்கள் குழந்தையினுடைய கையிலே வெறும் குரானை கொடுங்கள் மற்ற வாழ்க்கையை அது சொல்லிக் கொடுக்கும் அது சொல்லிக் கொடுக்கும் ஏன்னா அது சும்மாவா பெருமானார் சொல்லுவார்களே அழகாகச் சொல்லுவார்கள் மன் கர அல் குர் ஆன பகத இஷ்டதரஜன் நுபுவதை நெஜெம்பை ஹெ கைர யூஹா இல்லை ஹதீஸ் வருகிறது தன் வாழ்நாளில் ஒரு தடவை கூட பொய்யுரைக்காத சத்திய தூதர்

நுபுவத்தினுடைய ஒளி இறங்குது நான் இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் அதை பெற்றிருக்கிறார்கள் நாளைக்கு கியாமத்தில் நீங்க உங்களை கொண்டு போய் நிறுத்தும் போது உங்கள் பிள்ளைகளை நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று கேட்டால் தூக்கி காட்டலாம் அல்ல மனபிரிம்மி நூர் பெருமானார் சொன்னார்கள் நூறு ஒளியிலான மேடைகளில் நீங்கள் அலங்கரிக்கப்படுவீர்கள் உங்களுக்கு அங்க வந்து கிரீடங்கள் வைக்கப்படும் மற்ற எந்த சர்டிபிகேட்டுக்கும் கிடையாது சார் இதுக்கு உண்டு சகோதரிகளே இதுதான் நமக்கான வாழ்க்கை குரானை தவிர முதல் முதல்ல சொல்லிக் கொடுக்கணும் பெருமானார் சொல்லுவார்கள் வேதத்தை படிக்கிறாரோ அந்த குரான் அவர்களுடைய சதையிலும் ரத்தத்திலும் கலக்கிறது என்று பெருமானார் சொன்னார்கள்

காலம் காலத்துக்கும் மௌத்து வரையும் அது நிற்கும் அதனாலதான் சின்ன வயதுகளிலேயே குரானை அழகாக ஓத வைக்கிறார்கள் இப்போ இடையில சிஐஏன்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு இஸ்லாமியர்கள் இந்த நாட்டில் குடியிருக்க முடியாது எல்லா ஊர்களிலையும் போராடினாங்க ஷாஹின் பாக்னு சொல்லி வச்சாங்க நம்ம ஊர்லயும் நடத்திருப்பாங்க சிஏவுக்கு எதிராக இந்த குடியுரிமை சட்டத்தை மறுப்புக்கு எதிராக பெரும் போராட்டம் நடந்துச்சு அப்போ ஒரு இடத்துல கூட்டத்துக்கு பேருந்தும் போது என்னுடைய நண்பர்கள் துபாயில் இருக்கக்கூடியவங்க இதுக்கு பதில் இருக்கு இது கேட்டது துபாயில இருந்து சரின்னு அது சம்பந்தமா பேசினேன் சிஏவுக்கு குரான்ல ஏதாவது பதில் இருக்கா பெருமானார் சொன்னாங்க இது ஆனது இது ஆனது இன்னைக்கு குரான் அப்படிங்கறது இன்னைக்கு மட்டுமல்ல சயின்ஸ் இன்னும் எங்க போனாலும் இன்னைக்குள்ள இந்த பிள்ளைகள்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எங்க கல்லூரிகள் டிஜிட்டல் ஒரு ஒரு நமக்கு கொடுத்தா இதை எப்படி தெரியாது தான் அஞ்சு ஆறு ஆகுது வருஷம் அது தள்ளி விட்டு அதுக்கு யூடியூப் பார்க்க தெரியுது இப்படி தள்ளி விடுது தான் பிறந்து வெளியே வந்துருக்கு துனியாக்கு நமக்கே ஏதாவது பஞ்சாயத்துன்னா நம்ம பிள்ளைகள் இடத்துல அல்லது யாராவது ஸ்டூடெண்ட்டை கொடுத்தா அஞ்சு நிமிஷத்துல சரி பண்ணி தந்துடுறான் நம்ம பெரிய ஆளுக இந்த போனை வச்சு பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கோம் தெரியாது டிஜிட்டல் கிட்ஸ் அவர்களை எப்படி வளர்த்தெடுப்பதுங்கிறதுக்கு ஒரு பெரிய பாடம் நமக்கு தேவை. அரபியில சொல்லுவாங்க, لا تربوا أولادكم كما رباكم آباؤكم لأنهم خُلقوا من زمان غير زمانكم. Don't raise your children as your parents raised you. உங்கள் பெற்றோர்கள் உங்களை வளர்த்ததේ போன்று உங்க பிள்ளைகளை வளக்கலாம்னு நினைக்காதீங்க. காலம் மாறுபட்டதுங்க இப்ப நம்ம அத்தாலாம் ஊட்டுக்குள்ள வந்தா நம்ம கொல்லவாசல் வழية வெளியே போயிடுவோம். அவ்வளவு பயம் முன்னாடி நிக்க மாட்டோம். எந்திரச்சி நிப்ப பயந்திட்டு இருப்போம். இப்ப அவன் கால் மேல கால் போட்டு உட்காந்துருக்கான் சில வீட்டுக்குள்ள போறான் ஒருத்தர் வீட்டுக்கு அன்னைக்கு நண்பர் கூப்பிட்டு போறான்னு போறேன் திடீர்னு பார்த்தா அந்த பையன் ஒரு சத்தம் போட்டான் ஏ புற ஆவன டே புற ஆவனங்கிறான் யாருங்க யாருங்கன்னு என்னன்னு பார்த்தா மொபைல்ல விளையாடிக்கிட்டு இருக்கான் இன்னொரு பையன்கிட்ட சொல்லி பக்கத்து நாலு வீடு தள்ளி மொபைல்ல விளையாடிக்கிட்டு இருக்கான் புற ஆவன அடற ஆவன இப்படி ஒரு சமுதாயத்தை அவனே சத்தம் போட்டுக்கிறான் அவனே சிரிச்சுக்கிறான் அவனே செல்ஃபி எடுத்து அவனே போட்டு போட்டுக்கிறான் இப்ப இந்த காலத்தினுடைய குழந்தைகளை புரிவதே ஒரு பெரிய அறிவு வேணும் நமக்கு சரி சிஏஏவுக்கு மாற்று குர்ஆன்ல இருக்கா அவர் கேட்டார் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் மஸ்ஜிதுல உட்கார்ந்து இருக்காங்க சஹாபாக்கள் எல்லாம் சுத்தி உட்கார்ந்து இருக்காங்க அப்ப பெருமானார் சொல்றாங்க நான் ஒரு நாள் இறந்து போவேன் சதக்க அல் ஃபித்தன் எனக்கு பின்னால் சில சோதனைகள் உங்களுக்கு உண்டுന്നാங்க விவரமான சஹாபாக்கள் உடனே கேக்குறாங்க உமல் மகரஜ் மின்ஹா யா ரசூலுல்லாஹ் வாட் இஸ் தி சொல்யூஷன் ஃபார் தட் அப்படி ஒரு ப்ராப்ளம் எங்களுக்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னா நாங்க என்ன சொல்யூஷன் எடுத்துக்கிறது எப்படி அதை ஃபேஸ் பண்றது ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வேறு நோ லேப்டாப்ஸ் அண்ட் ஐஃபோன் அண்ட் ஆப்பிள்ஸ் ஆப்பிள் ஃபோனும் கிடையாது ஐஃபோனும் கிடையாது அந்த காலத்தில் மஸ்ஜிதுன் நபவிகளை இருந்து பெருமானார் சொல்லுகிறார்கள் கிதாபுல்வா சொல்யூஷன் வேணுமா பதில் வேணுமா எப்படி தப்பிக்கிறதுன்னு நீங்க விரும்புறீங்களா கேமத்து நாள் வரை வருகிற மக்களுக்கு சொல்லுகிறேன் கிதாபுல்வா فيه نبأ ما قبلكم وخبر ما بعدكم وحكم ما بينكم وهو الفصل ليس بالهزل من تركه من جبار قسمه الله ومن ابتغى الهدى بغيره اعظه الله وهو ذكر الله الحكيم وهو حبل الله المتين وهو الصراط المستقيم لا تزيغ به اللهوى ولا تلتبس به الألسناء ولا يخلق على كثره الرد من قال به صدق

முரடனை கூப்பிடுது எவன் கூப்பிடுது கேள்விகள் வேண்டுமா நான் பதில் அது வேற ஒரு வேதமோ எந்த மனிதனும் சொல்ல முடியாது எல்லாத்துக்கும் யாராலையும் பதில் சொல்ல முடியாது ஆனால் வேதம் அழைக்கிறது நீ பேசுறியா இங்க வந்து பேச ஏட்டவா அந்த வேதத்தை ஆய்வு செய்ய வேண்டும் என்று கிளம்பிய எல்லாரும் இன்றைக்கு முஸ்லிம்களாக மாறிக்கொண்டே இருக்கிறார்கள் இன்னைக்கு மேற்கத்திய நாட்டில் போய் பார்த்தா அவ்வளவு முஸ்லிம்கள் என்னன்னு கேட்டா புள்ள வர்றான் முதல்ல இதுக்கு எதிராக பயணப்படுகிறார்கள் குரானுக்குள்ள வந்தவன் அப்படி முஸ்லிம் சரண்டர் ஆயிடுறான் சரண்டர் ஆயிடுறான் அப்ப அந்த சிஏ பிரச்சனைக்கு நான் பேசி அனுப்புனேன் சகோதரர்களே இன்றைக்கு கண்ட கண்டவர்களுக்கெல்லாம் நாம் பயப்படுகிறோம் அவனை பார்த்தா அவன் அப்படி செஞ்சிருவானா இவன் இப்படி செஞ்சிருவானா என்கிட்ட கேட்டவன் நான் சொன்னேன் இதுக்கு ஏதாவது பதில் இருக்கான்னு அது சொன்னேன் ஆமா பதில் இருக்குன்னு நீங்கள் போராடுவதை நான் வேண்டாம் என்று சொல்லவில்லை வீதிக்கு வாருங்க போராடுங்க எல்லாம் செய்யுங்க ஆனா அல்ல ஒரு சொல்யூஷன் கொடுக்குறான் அது செய்வோமா வேண்டாமான்னு கேட்டேன் செய்யணும்ல அல்ல கொடுக்கற சொல்யூஷன் தானே உலகத்துல ஒரு மனுஷனுக்கு சொல்யூஷன் அவனுக்கு தீர்வாக இருக்கும்

பெருமானார் வாசிக்கிறார்கள வந்து உட்கார்ந்து என்னதுங்க பெருமானார் தாகா ஆஹான்னா வந்தது காலி வென்றதுக்கு ஏதாவது கேள்வி கேட்டு மடக்கி இல்லாமல் குரான் உங்களை நடுச்சந்தையிலோ முட்டுச்சந்தையிலோ நடுவீதியிலோ விடுவதற்காக வேண்டிய இந்த வேதத்தை நாம் இறக்கவில்லை என்று அந்த கேட்ட உடனே அப்படியே நடுங்கிருச்சு சார் அது நீண்ட வரலாறு அப்படியே நடுங்கிருச்சு உடனே எந்திரிச்சு வெளியே வர்றான் இவனை அனுப்பிய தலைவர்கள் வெளியே நிற்கிறார்கள் அங்கே அபு ஜஹல் இருக்கிறான் உத்துவா போன்ற பெரும் தலைகள் வெளியே நிற்கிறார்கள் அபூஜல் மத்தவன்லாம் போய் என்னன்னு கேட்டான் ஜஹல் கேட்கவே இல்லை பார்த்த உடனே முடிவு பண்ணிட்டான் போன முகத்தோடு இந்த ஆள் வரவில்லை நம்ம அனுப்புன நோக்கம் நிறைவேறல மட்டும் இல்ல போன நோக்கமே நிறைவேறல இந்தாள் ஆள் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்டான் வலிதே என்ன செய்தின்னா

அணிகளை கொண்டது அல ஹு அதனுடைய கீழ் பகுதி இருக்கிறதை ஆழமாக பொதிந்தது இன்ன யுகுலா வல யுகுலா அலை அது எப்போதுமே வளர்ந்து கொண்டே இருக்கும் தடுக்க நினைச்சேன்னா உன் அலையை எடுத்துடும் நான் யாரை பார்த்து அபூஜைல பார்த்து ஏதாவது அதை வேலை பாக்கலாம்னு நினைச்சேன்னா உன் தலையை காளி வந்துட்டு அது மேல போய்க்கிட்டே இருக்கும் நான் யாரோ சொல்லலாம் எங்கள் ரசூலின் வழியாக அல்லாஹ் எப்படிப்பட்ட வேதத்தை நமக்கு தந்தான் இன்னைக்கு இந்த பிள்ளை எப்படி இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னு சொன்னா நாம் பிள்ளைகள் என்ன படிக்கிறதுங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு தான் சார் நம்ம பிள்ளைகளை வயசுக்கு வந்த பிள்ளைகளை வெளியே அனுப்புறோம் பள்ளியாசல தாண்டி கபுருஸ்தான் வழியா போகுது அப்படின்னு சொன்னா உடனே என்ன செய்வோம் கபுருஸ்தான் பள்ளியாசலுக்கு இடையில இருக்கு பிள்ளை அங்கிட்டு டியூஷனுக்கு போகுது எதுக்கோ போகுது மகரிப்பு நேரத்தில் என்ன செய்வோம் அம்மாடி போகாதடா உங்க அத்தா கூட வருவாங்க உங்க அண்ணையும் கூட வருவான் அல்லது நான் வரேன்னா அந்த அம்மா புர்க்கா எடுத்து போட்டு கிளம்பிடும் அப்படித்தானே ஒரு கபிரிஸ்தான் வழியா போறதுக்கு கூட விட ஆனால் ஒரு உண்மை இருக்கிறது என்றைக்கு பிறந்தோமோ இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் மரணம் அடைவோம் அப்படித்தானே எல்லாரும் மரணம் அடையணும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண் மரணமடைந்து விட்டால் நாம் தான் கொண்டு போய் முதல்ல கபிரிஸ்தான் உள்ள இறக்குவோம் நாயம் சல்லாஹ் வலைவு செல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் அந்த கபிரிஸ்தான் எப்படிப்பட்டது என்று பெருமானார் பேசுகிறார்கள் இட்ஸ் இஸ் தி ஹவுஸ் ஆஃப் லோன்லினஸ் பெருமாள் சொல்லுகிறார்கள் அது தனிமையின் வீடு அது புழுக்களின் வீடு பாம்பு இருக்கும் பல்லி இருக்கும் கேலி போடுற நம்ம நட்டுவாக்கள் இருக்கும் எல்லாம் இருக்கும் அது அப்படியே நசிக்கிரும் வருகிறது ஹதீஸ்ல சரி அதிலிருந்து ஒரு ஆள் பாதுகாப்பு பெற முடியுமா அந்த கபரை நமக்கு தோதுவா டிசைன் பண்ண முடியுமா அதை கோட்டையாக மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டாங்க ஒரு தடவை பெருமானார்ட்ட பெருமானார் ரசூல்லாஹி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் அல் கய்யிசு மன் தான நஃப்ஸஹு வ அமில லிமா பஅதல் மௌத் பெருமானார் சொல்லுகிறார்கள் அல் கய்யிசு மன் தான நஃப்ஸஹு வ அமில லிமா பஅதல் மௌத் can i tell who is intelligent who is intellect உங்கள் அறிவாளி யார் என்று நான் சொல்லட்டுமா பெருமானார் கேட்கிறேன் உங்களில் விவரமானவர்கள் புரிந்தவர்கள் யாரென்று நான் சொல்லட்டுமா இந்த உலகத்தில் சுகமாக வாழ்வார் நல்ல பெரிய வீடை கட்டுவார் பி காரை வாங்கி வாசல் நிப்பாட்டுவார் நல்ல போவார் வருவார் எல்லாம் செய்து கொண்டு தான் வாழுகிற போதே தன்னுடைய கபரையும் சரி பண்ணிடுவார் அவர் தான் அறிவாளி உண்மை தானே நெய் பெரிய வீடுகள்ல இருக்கும் சுகமான கார்கள்ல போறோம் ஜம்முன்னு இருக்கோம் வாழ்ந்துட்டோம் மௌத்தா போய்ட்டு அடுத்து என்ன நடக்கும் தெரியாது பெருமானார் சொல்லுகிறார்கள் விவரமானவன் தன் கபரை இங்க இருக்கும் போதே ரெடி பண்ணிருவான் அப்போ தான் ஷஹாபாகள் கேட்கலாங்க ரெடி பண்ண முடியுமா ஆமாம் ரெடி பண்ண முடியும் பெருமானார் சொல்லுகிறார்கள் ஒரு மனிதன் இறந்து கபரிலே கொண்டு போய் வைக்கப்பட்டால் அவன் ஓதிய குரான் அவனோடு வந்து நிற்கும் வேற எதுவுமே வராது இதை இப்னு ஆதம் என் கத்த அன்ஹு அமலு ஹு இல்லை அப்படில்ல வருது ஒரு மனுஷன் இறந்து போயிட்டான்னா எல்லா அமலும் கட் அவன் இந்த உலகத்துல விட்ட இல்மு யாரு பிரயோஜனப்பட்டா நன்மை வரும் சதக்கத்தை ஜாரியா பொது கிணறுகளை வெட்டி இருந்தால் ரோடு போட்டிருந்தால் நன்மை வரும் அல்லது நல்ல குழந்தைகள் துவா செய்யும் இதெல்லாம் வருமா இல்லையான்னு தெரியாது ஆனால் பெருமானார் சொன்னார்கள் ஒன்று வரும் அது என்ன தெரியுமா அல்லாஹவினுடைய வேதம் வரும் உன்னை கொண்டு போய் வைச்ச பின்னாடி நீ ஆனோ பெண்ணோ கபருக்குள்ளே இருக்கிற போது நீ இந்த உலகத்தில் குரானை ஓதி கொண்டிருந்தால் அறிவாளியாக இருந்தால் கபர்ல வந்து நிற்கும் அந்த கபர்ல வெளிச்சம் இருக்காது யாராவது சொல்ல முடியுமா என் லைட் டீப்ளை அந்த கபர்ல ஏசி இருக்காது கொஞ்ச நேரம் இங்கே உட்கார எப்படிலாம் சொல்றாங்க அங்கே கைதட்டி அழைச்ச உடனே இங்க வர்றதுக்கு பதினஞ்சு பேர் இருக்கான் வீட்டுல அங்க யாரும் கிடையாது கைதட்டி அல்ல கோஹோ என்று அழுதாலும் கூட கேட்பதற்கு நாதி இடம் அது அங்கே ஒளிகள் கிடையாது வேத்துக்கிட்டு தான் கிடக்கும் தான் கிடக்கணும் எத்தனை ஆண்டுகள் கிடக்கணும் எழுபது ஆண்டா எழுநூறு ஆண்டா எல்லாயிரம் கோடி ஆண்டா தெரியாது பெருமானார் சொல்லுகிறார்கள் அல் கையஸ் அறிவாளி யார் தெரியுமா தெரியுமா ஹி மேக்ஸ் அறிவாள் இந்த உலகத்தில் இருக்கும் போதே தன் கபரை சுத்தப்படுத்திக் கொள்ளுவான் எப்படி பெருமானார் சொல்லுகிறார்கள் கபருக்குள்ள நின்றுட்டு அவர்த்த சொல்லும் இப்ப ரெண்டு பேர் வருவாங்க ஒன்று இந்த கேள்வி எல்லாம் கேட்பாங்க கொஞ்சம் பொறுத்துக்க அப்படிங்கும் இவருக்கு ஒண்ணுமே தெரியாது நீ யாருன்னு கேட்பாரு நான் தான் நீ ஓதிய குரானுங்களும் நீ ஓதிய குரான் உன்னோடு நான் இருப்பேன்கும் அப்புறம் அந்த மலக்கு வருவாரு கேள்வி கேட்க சொல்லு சொல்லுவேன் டயர்டா இருக்காங்க என்ன கேள்வி கேள்வி நானே பதில் சொல்றேன் நீ போ அல்லாட்ட போங்க அவர் சொல்லுவார் இல்ல இல்ல அவர்ட்ட தான் கேட்கணும்னு இருக்காரு அந்த மலக்கு சொல்லுவாரு அந்த கன்சன்ட்ட தான் கேட்கணும் நீ போய் கேட்டுவ அல்லாட்டன் சார் இதெல்லாம் ஏதோ போகிற போக்கில் சொல்லப்பட்ட செய்தி அல்ல அப்ப அல்லாட்ட கேட்டு வந்த சொல்ல அவன் தான் கேட்கணுமான் உடனே அவனை எழுப்பி விட்டு சொல்ல மூணு கேள்வி பதில் தான் சொல்லி அவர் பொடுபடும் சொல்லிருவாரு அவர் அறிவாளியா இருந்ததுனால தனக்கு பக்கத்திலே குரானை வச்சுக்கிட்டாரு ஒருத்தர் வாழ்நாளெல்லாம் பொய் தான் சொல்லிக்கிட்டே இருப்பானா எப்ப பார்த்தாலும் எதை கேட்டாலும் போய் சொல்லுவானா கபூர்ல போய் வச்ச உடனே ரூஹ் வந்துருச்சு அவனுக்கு உன்னே பார்த்தான் இதைத்தான அஜர்த்துமார்கி இவ்வளவு நாள் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க ஏதாவது ரெண்டு மலக்குமார்கள் வருவாங்கன்னு வேற இந்த ஆளுகளுக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல கபூருக்குள்ள ஒரே அவனுக்கு ஹார்ட் பீட் அடிச்சுக்கிட்டே இருந்திருக்கு திடீர்னு பார்த்தா ரெண்டு மலக்கு வந்துட்டாங்க இப்ப என்னடா பதில் சொல்றதுன்னு யோசிச்சிருக்கான் உண்மையான பதில் தெரியாது வேற ஏதாவது ஒரு பதில் சொல்லணுமே உடனே சொன்னானா இதுக்கு முன்னாடி ரெண்டு பேர் வந்தாங்கல்ல அவங்க யாருன்னு கேட்டானா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரெண்டு பேர் வந்து கேள்வி கேட்டாங்களே அவங்க யாரு அந்த மலக்கு வாயிலே மீச்சாரா நாங்க ரெண்டு பேர் தான் தான் வருவோம் வேற எவனு இங்க வரமாட்டான் அந்த மாதிரி ஏமாத்தி எல்லாம் பொழைக்க முடியாது அப்ப வந்துருச்சு குரான் நிக்குது பதில் சொல்ல சொல்லிருச்சு அவர் கேட்டுட்டு போயிருவார் அப்ப குரான் சொல்லுமா இது தனிமையின் வீடு கியாமத்து நாள் வரை நான் உன்னோடு இருப்பேன் இது இருளின் வீடு உனக்கு லைட் வேணுமா இந்த வீட்டுல பார்த்து பார்த்து போடுறோம்ல சார் ஒரு ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு வீடை கட்டி இங்க இந்த கொத்து பல்பு வேணும் இங்க இந்த லைட் வேணும் இது அழகா இருக்கும் வாசல்ல இது வேணும் போடுறோம்ல ஒரு அறிவாளி கபருக்கு லைட் போட்டுக்குவா நாங்க பெருமானார் அப்ப என்ன சொல்லுவோம் எங்கே உனக்கு இருள் போக வேண்டும் சொல்லும் இந்த வீடு ரொம்ப சிறியது பெருசாக்கணுமா அப்படின்னு சொன்ன உடனே இப்படி திரும்பி பார்ப்பார் ஐயாயிரம் என்ன அவ்வளவு பெரிய பேலஸ் மாதிரி ஆயிரம் அவருடைய கபரு பேலஸ் மாதிரி ஆயிரும் அது சொல்லும் உனக்கு தண்ணீர் வேண்டுமா என்ன செய்யணும் மௌத்த ஆகிறதுக்கு முன்னாடி டயர்டா வந்திருக்கே அல்லான்னு தூங்கு நீ தூங்கி எந்திரி உனக்கு எல்லாவற்றையும் நான் சித்தப்படுத்தி வைக்கிறேன் ஏசி ஓடும் நீ தண்ணி வச்சிருக்கும் உணவுகள் இருக்கும் சொல்லிட்டு சொல்லும் இந்த கபுரிலையும் இருந்து நீ என்ன ஓதிக்கிட்டே இருக்கலாம் ஓதிக்கிட்டே இருக்கலாம் எதுவரை தெரியுமா அல்லாஹ்டை கொண்டு வந்து நாளைக்கு கேள்வி கணக்கு நாளில் நிப்பாட்டுவேன் ரப்பே உலகத்தில் உன்னுடைய வேதமான என்னை இவன் தொட்டு தடவி இவன் ஓதுகிற அந்த நிலை இருக்கிறதே பெருமானார் சொல்லுவார்களே அலை கபி திலாபத்தில் குர்ஆன் ஹூல கஃபி துனியா நூர் ஒஃபில் ஆகிரத்தில் இந்த உலகத்தில் அது ஒளியாக இருக்கும்

இந்த உலகத்துல அமல் செஞ்சா கூலி உண்டு ஆனால் மருமையில் கூலி என்பதல்ல சுவனத்தில் அமல் செய்ய முடியாது ஆனால் தரஜாக்கள் உயரும் எம்பெருமானார் சொன்னார்கள் அல்லாஹுத்தாலா நாளைக்கு சொல்லுவான் ரத்தில் வருத்தகல் கம குன் தத்து ரத்திலு ஃபித்துனிய வொய்ன்ன ஆஹிர ஆகிர மன்சில த கபில் பில்ஜன்ன ஆயத்தின் தத்துரா பெருமானார் சொன்னார்கள் உன்னுடைய கடைசி இடம் எது தெரியுமா நீ ஓதுகிற கடைசி ஆயத்து நான் அந்த குரான் தன்னை திறந்து காட்டும் ஓதுரா மாப்பிள்ள நீயே ஓது நீ வாட்டுக்கு ஓது ஓதிக்கிட்டே போயிட்டு இருப்பார் குரான்ல உள்ள அறுபத்தி ஆறாயிரத்து சொச்சு ஓதுவார் ஓதி முடித்த பிடன் அவருக்கும் அந்த நபிமார்களுக்கும் இடையில் ஒரு தரஜால இருப்பார் கொஞ்சம் கீழ் தரஜால நபிமார்களுக்கு கீழே போய் இருப்பார் சார் ஹூ இஸ் இன்டெலிஜென்ட் யார் அறிவாளி யார் அறிவாளி தன் கபரை சித்தப்படுத்தி உலகத்திலேயே நல்லா வாழணும் பிரியாணி திங்கணும் வீட்டுல இருக்கணும் சுகமா வாழணும் ஒவ்வொரு நாளும் அதற்கென்று ஒரு பகுதியை ஒதுக்கி அந்த குரானை படித்துக்கொண்டே இருக்க வேண்டும் அது ஒரு நூறு அது ஒரு நூறு அது ஒரு நூறு நம்மளை எந்த காலத்திலும் கைவிடாது பெருமானார் சொன்னார்களே உலகத்தில் அது ஒரு ஒளி உங்களுக்கு சும்மா இல்லை உங்களை சும்மா விட்டுறாது உங்களை மறுமையில கொண்டு போய் சுவனத்தில் சேர்த்து விட்டு தான் விடும் அப்ப அறிவாளி தன்னுடைய கபரை சித்தப்படுத்திக் கொள்வான் பெருமானார் சொல்லுவார்கள் அல்லாஹும் அல்லாஹும் குர்ஆன் ஒபில் கபரி மூனி சார் ஓ அ அல சராத்தி நசீரா ஒஃபில் ஜன்னத் இ ரஃபீக்கா இங்க நாரி உட்கார்ந்து இருக்காங்க ஹிஜாபா இங்கே அதிர்த்துமார்கள்லாம் இவங்கள்ட்ட கேளுங்கள் இந்த துவால வர்ற எல்லா ஆய எல்லா வார்த்தைகளுமே நண்பன் என்று அர்த்தம் யா ல்லா உலகத்தில் எங்களுக்கு கரீனா ஹாக்கி தருவாயாக கரீன் அப்படின்னு சொன்னா அது ஒரு விதமான தோஸ்து ஒஃபில் கபரி அனீஸ் அப்டின் சொன்னா பெஸ்ட் அப்டின் அர்த்தம் ஏ பெஸ்ட் friend அல்லது ஜிகிரி தோஸ்ட்ன் அர்த்தம் ஊருத்துல சொல்லுவாங்க ஜிகிரி தோஸ்ட்ன் அதாவது பார்த்த உடனே கண்டுபிடிக்கிறது நம்மளுடைய ஸ்கூல்ல படிக்கிற நண்பர்கள் என்ன செய்வாங்கன்னா பார்த்த உடனே சொன்னோம் மாப்ள ஏண்டா ஒரு மார் இருக்கம்மா அபற முகத்தை பார்த்த உடனே கண்டுபிடிக்க கூடிய அந்த தோஸ்ட் அதுக்கு பேர் மூனீஸ் அனீஸ் என்று நம் பேர் வைக்கிறோம் அனீஸ் என்றால் தோஸ்ட்ன் அர்த்தம் கபூர்ல உங்களுக்கு தோஸ்டா இருக்கும் நாங்க பெருமானார் சுவனத்தில் உங்களுக்கு நண்பராக இருக்கும் நாங்கள் அத நரகத்தில் உங்களுக்கு திரையாக இருக்கும் நாங்க யார சொல்லா என்ன அழகான வேதத்தை இந்த ரபியுள்ளுடைய மாசத்தில் பெருமானாரின் புகழ்கள் உலகம் முழுக்க பேசப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஒரு நல்ல நிகழ்ச்சியை இங்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் உண்மையிலே நம்முடைய பிள்ளைகள் பேசி செய்த அந்த செயல் இருக்கிறது அவர்கள் தங்களுடைய திறனை காட்டுவது யாரும் மார்க்கு குறைச்சலா வாங்கிட்டாங்கன்னு வருத்தப்பட வேண்டாம் சேர்ந்துட்டியா உனக்கு கூலி உண்டு உனக்கு நன்மாராயம் உண்டு குரான ஓதிட்டியா அது போதும்னா அல்ல அது உனக்கு நாளைக்கு எல்லா வகையிலும் உதவி செய்யும் என்று தாலா ஆறுதல் கூறுவதை இந்த நேரத்தில பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் சொல்லிக் கொடுக்கிறேன் என் பிள்ளை ஃபஸ்ட் வரலன்னு கவலைப்பட வேணாம் ஓதுனதுக்கு அதுவே நமக்கு பெரிய வெற்றி அப்படிங்கறதையும் நீங்கள் காணுகிற காட்சி நாளை சுவனத்தில அல்லாஹ் இதே மாதிரி அந்த பிள்ளையை கொண்டு வந்து நிப்பாட்டுவான் கடைசியாக ஒரு செய்தியை சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன் வருஷம் வருஷம் ரமவான்ல துபாயில ஒரு இதே மாதிரி ஒரு கான்டெஸ்ட் நடக்குது இந்த இப்ப நடக்கிறது மாதிரி குரான் போட்டி நடக்குதுங்க கராத் போட்டி கடைசி வருஷம் எல்லா ரமவான்லையும் நடக்கும் எவ்வளவு தெரியுமா மில்லியன் மில்லியன் உள்ள அப்படின்னு அப்படின்னு இந்தியாவினுடைய காசுக்கு அறுபது அறுபது லட்சம் லட்சம் ரூபா ரூபா ஜெயிச்சாங்க எல்லா நாட்டு பிள்ளைகளும் அமர்ந்து ஓதுவார்கள் ஒரு தடவை அந்த நிகழ்ச்சிக்கு நான் போயிருந்தேன் ஒரு பையனை கூட்டிட்டு வந்து ஓத விடுறாங்க அந்த பையனுக்கு அந்த ஏறி உட்கார முடியலை நினைக்கிறேன் ஒரு அல்லது அல்லது படிப்பான் பெருசு இருக்கான் அந்த சேர் பெருசா இருக்கு உட்கார முடியல யாருமே மேடையில் இருக்க மாட்டாங்க அந்த ஒரு பையன் மட்டும்தான் இருப்பார் யாரும் போட்டியாளரோன்னா வரிசையாக ஜக்ஜி அஞ்சு பேர் உட்காந்துருப்பாங்க உலக இருந்து கூப்பிடுவாங்க அப்படியே உட்காந்துருப்பாங்க இந்த சைடில் ஒரு பெட்டி இருக்கும் அதுலேருந்து ஒரு கொஷின் எடுத்து கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடுக்கணும் வந்து உட்காந்துக்கணும் இப்ப அந்த பையனுக்கு ஏற முடியல தடுமாறிக்கிட்டே நிக்கிறான் உன்னைய ஒருத்தர் பிடிச்சி ஏத்தி விட்டார் கொஷின் பேப்பரை கிழிச்சு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க ஃபர்ஸ்ட் ஆயத்தை ஓதுனா செம்ம ஃபிரண்டாஸ்டிக்காக ஓதிட்டான் ரெண்டாவது ஆயத்து ஓதிக்கிட்டே இருந்தான் சின்ன பையன் தானே நாலு வயசு தானே அவன் மாடும் இப்படியும் ஓதிக்கிட்டே இருந்தான் திடீர்னு ஒரு தப்பு வர மாதிரி இருந்துச்சு தப்பு வந்து அவங்க ஜக்ஜி என்ன செய்வாருன்னா ஒரு பெல் அடிப்பாரு ஒரு மார்க்கு குறைஞ்சு போயிடும் இப்படி இப்படி அடிப்பார் அவனுக்கே ஒரு உணர்வு வந்துச்சு உணர் திரும்பலாம் பாருங்க அவர் கையை தூக்கி அடிக்க போனார் டக்குன்னு முன்னாடி ஆயத்துக்கு போயிட்டான் சின்ன பையன் முன்னாடி ஆயத்துக்கு போய் திரும்ப கரெக்டா ஓதிட்டான் அவர் ஜட்ஜ் சிரிச்சுக்கிட்டே சும்மா விட்டாரு அடுத்து மூணாவது ஆயத்து நாலாவது ஆயத்துல ஏதோ ஒரு தப்பு வந்துச்சு இதே மாதிரி அவரை பார்த்து போட்டு விட்டு விட்டு ஓடிட்டான் எல்லாம் ஓதி முடிஞ்சு அந்த பையன் இறங்கிட்டான் எல்லாரும் அழுதாங்க அந்த இதுல அரங்கத்துல என்ன ஒரு நாலு வயசு பையன் கேட்ட கேள்விக்கு அல்லாவனுடைய உள்ளத்திலிருந்து அப்படியே நூறாணிய நுபுவத்தினுடைய நூறு கொட்டுது அவன் போயிட்டு அடுத்த பையன் வந்து உட்காந்துட்டான் சார் இந்த பையன் கீழே போயிட்டான் ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு அந்த வீடியோ மேன் அந்த பையன் பக்கத்துல அந்த கேமராவை திருப்புறாரு அவங்களுடைய பெற்றோர்களோட அவன் போய் உட்கார்ந்துருக்கான் அந்த சேர்ல உட்கார முடியாததுனால எந்திரிச்சு நின்று போட்டிருந்த எழுதி ஒட்டி இருக்கு அந்த பையன் எந்திரிச்சு நின்று என்ன காரியம் பண்ண பேரை கிழிச்சுக்கிட்டு இருந்தான் சார் தன் கைய வச்சு இப்படி கிளிக்கிறான் ஒரு நாலு வயசு ஒரு நாலு அஞ்சு புள்ள என்ன வேலை செய்யும் நம்ம வீட்டுல அந்த கேமராமேன் அப்படியே திருப்பி அதை காட்டிக்கிட்டே இருக்கான் சார் சத்தியமிட்டு சொல்லுகிறேன் துபாயிலிருந்து மொத்த மஜமாவும் அழுதுச்சு சார் அந்த கூட்டத்தில் இருந்த அத்தனை பேர் கண்ணையும் தண்ணி இவ்வளவு நேரம் அல்லாஹுவினுடைய வேதத்தை என்ன அழகா ஓதுனா ஆனா அவனுடைய இயல்பு என்ன தெரியுமா ஒரு நாலு வயசு புள்ள தான் எழுதியிருந்த பேரை கிழிச்சுக்கிட்டு இருக்கான் எந்த இதயத்தில் இருந்து அல்லாஹ் வெளியே வர வேண்டும் என்று நினைக்கிறானோ அந்த சின்ன வயசிலையும் அல்லாஹுவினுடைய வேதத்தை உள்ள இறக்கிடுவான் பொறுப்பு என்னன்னா பெற்றோர்களாகிய நாம் அவர்களுக்கு அந்த தளத்தை ஏற்படுத்தி கொடுப்பது இன்றைக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய பிள்ளைகள் இன்றைக்கு பிரைஸ் வாங்க எல்லா பிள்ளைகளுக்கும் உண்டு இருக்காங்க பிரைஸ் வாங்கிய பிள்ளைகள் வாங்க வாங்காத பிள்ளைகள் எல்லாவருக்கும் அல்லாஹு தாலா உயர்ந்த ஸ்தானத்தை தருவான் இந்த முயற்சிகளை எடுத்த மாவட்ட ஜமாத்துரமா சபையினருக்கும் அதுல தங்களுடைய எல்லா நேரங்களையும் செலவிட்ட அந்த குறிப்பான உலமா பெருமக்களுக்கும் பெற்றோர்களுக்கும் நான் வாழ்த்துக்களை சொல்லி கொண்டு அல்லாஹ் இன்று இருந்ததை போன்று சுவனத்தில் நம்மை ஒன்று சேர்ப்பான் இந்த குழந்தைகளை ஓத வைப்பான் நம்மை கேட்க வைப்பான் அப்படிப்பட்ட நிலை இறைவன் நம் அத்தனை பேருக்கும் தந்தல் புரிவானாக அனில் அஹமது இல்லாஹி ரபில் ஆலமின்